யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி பகுதியில் வீடு விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற வீடு. இந்த வீட்டில் என்னென்ன வசதிகள் இருக்குது, இந்த வீட்டுக்கு என்ன விலை சொல்கிறாங்க, இந்த வீட்டை யாரை தொடர்பு கொண்டா வேண்டலாம், அவருடைய டெலிஃபோன் நம்பர் உட்பட இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு காணொலியை நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளவே பாருங்கோ. யாழ் மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் பற்றிய வீடியோக்கள் போட்டு கிடக்குது. சில வீடுகள் காணிகள் நேரடியாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோட போட்டு கிடக்குது. சில வீடுகள் காணிகள் தரகனுடைய தொலைபேசி இலக்கத்தோட போட்டு கிடக்குது. இப்போ சுண்டுக்குழி பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்ப்போம். முதலாவது விடயம், சுண்டுக்குழி பகுதியில் இந்த வீடு எந்த இடத்துல விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் சுண்டுக்குழி குருசோ வீதி அருகாமையில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்ப்போம். முதலாவது விடயம், எத்தனை பரப்பு காணிக்கை இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு 1.5 பரப்பு காணிக்கை கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 1.5 பரப்பு காணிக்கை கட்டப்பட்ட இந்த வீடு சுற்றுமதிலோடான் இருக்குது. நான்கு புறமும் சுற்றுமதிலோட இந்த வீடு அமைக்கப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குழாய் கிணறாகத்தான் இருக்குது. அதே நேரம் பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது பயன்படுத்தக்கூடிய தண்ணி உள்ள பிரதேசம் அப்படின்னு தான் சொல்லி கிடக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் 4 அறைகள் இருக்குது. அதே மாதிரி ஹால், கிச்சன், அதோட இணைஞ்ச ஒரு பாத்ரூமும் இந்த வீட்டுக்கு இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீட்டில் இருந்து பாடசாலைகளுக்கான தூரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டில் இருந்து சுண்டுக்குழி மகளிர் கல்லூரிக்கான தூரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 600 மீட்டர் தூரமாக இருக்குது. அதே நேரம் யாழ் பெட்ரிக்ஸ் கல்லூரியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 500 மீட்டர் தூரத்தில் இருக்குது. சென்ட் ஜோன்ஸ் கல்லூரியை பார்த்தோம்னு சொன்னால் ஒரு 450 மீட்டர் தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டில் இருந்து இந்த பாடசாலைகள் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்துட்டோம். இந்த யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி பகுதியில் 1.5 பரப்பு காணிக்கை விற்பனைக்கு இருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய விலையை பார்த்துட்டு இந்த வீட்டை யாரை தொடர்பு கொண்டு வேண்டலாம் அப்படின்னு பார்ப்போம். இந்த யூடியூப் தளத்தில் போடப்படுகின்ற அனைத்து காணிகள் வீடுகள் பற்றிய வீடியோக்கள்லையும் வீடியோக்களில் சொல்லப்படுகின்ற விலைகள் வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இப்போ அவர்கள் சொல்கிற விலையை நாங்கள் இந்த வீடியோவில் போடுவோம். நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு உங்களோட விலையை கேட்க முடியும். என்ன அப்படின்னு சொன்னால் விளம்பரத்துக்காக எங்களுக்கு வீடியோக்கள் வழங்கப்படுகின்ற பொழுது அவர்கள் சொல்கிற விலை அதிகமாகத்தான் இருக்கும். நீங்கள் நேரில் போய் பார்த்து கதைச்சிங்க அப்படின்னு சொன்னால் குறைச்சி கதைச்சி விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். அதே போல தான் இவர்கள் சொல்கிற இந்த வீட்டுக்கான விலையும் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அடுத்ததாக இந்த வீட்டுக்கு அவர்கள் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 1.5 பரப்பு காணிக்கை அமைஞ்ச இந்த சுண்டுக்குழி பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீட்டுக்கு அவர்கள் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை 2 கோடி 80 லட்சம் ரூபா சொல்லினோம் இந்த ஒன்றரை பரப்பு காணிக்கு இருக்கிற இந்த வீட்டுக்கு. அவர்கள் சொல்கிற இந்த 2 கோடி 80 லட்சம் என்றதும் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். யாராவது வேண்ட விரும்பினீங்க அப்படின்னு சொன்னால் நேரில் போய் பார்த்துட்டு உங்கள்கிட்ட விலையை கேட்க முடியும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை யாரை தொடர்பு கொண்டு வேண்டலாம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த கண்டெக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்பும் இருக்குது. இந்த நம்பரோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டை நீங்கள் விலைபேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா இந்த இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதே போல் உங்களோட வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்கணும் அப்படின்னு சொன்னால் எங்கள்கிட்ட தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நம்பருக்கு வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவும் கண்டெக்ட் பண்ண முடியும். நீங்கள் உங்களோட வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இலக்கத்தினூடாக நீங்கள் தொடர்பு கொண்டு விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்தல் தேவைக்காக தேடுறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. அதே போல் என்னுடைய யூடியூப் தளத்துக்கு உள்ளுக்கு போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் பதிவேற்றி கிடக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் முழுவதும் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் பற்றிய வீடியோக்கள் நேரடியாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்துடனும் சில வீடியோக்கள் தரகருடைய தொலைபேசி இலக்கத்துடனும் போட்டு கிடக்குது. நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு வாங்கிக்கொள்ள முடியும். அதே நேரம் இந்த unka Nanban யூடியூப் சேனலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய உறுதிகள், தோம்புகள், ஆவணங்களை சரியாக செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. நீங்களோ அல்ல சட்டத்தரணி ஊடாகவோ செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதே நேரம் பண கொடுக்கல் வாங்கல் செய்கிறது அப்படின்னு சொன்னால் பெரும்பாலும் வங்கிகளுக்கூடாக பாதுகாப்பான பண கொடுக்கல் வாங்கலை செய்யுங்க. அது எல்லா வீடியோலையும் பாதுகாப்பு காரணங்களுக்காக சொல்லி கிடக்கு. இந்த வீடியோலையும் இந்த விடயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த ஒன்றரை பரப்பு காணி வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் மறுபடியும் இதே போல் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.